எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை இந்த கரப்பாம்பூச்சி பிரச்சனை தாங்க. இதுக்காக நம்ம பாத்திரத்தை ஒன்றத்துக்கு 2 வாட்டி கழுவி யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பழைய ட்ரெஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம பசங்களுடைய கவுன்லலாம் கூட இந்த மாதிரியான டிசைனர் ட்ரெஸ் வருங்க. அதில் இந்த மாதிரி நெட்டு மாதிரி இருக்கக்கூடிய பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பார்க்குறதுக்கே வலை மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதோடைய சென்டர் பகுதியில் இந்த மாதிரி கட் பண்ணி நடுவில் ஒரு சர்க்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய துணியை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி தாங்க கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த துணியை எதுக்காக நம்ம கட் பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் சிங்க்குக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஹோல்ஸில் இருந்து தாங்க நிறைய கொசு, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் வரும். இந்த துணியை எடுத்துகிட்டு போயிட்டு இதுக்கு மேலே அப்படியே வச்சு நம்ம வந்து நாலா பக்கமும் டேப் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், மேலே ஒரு பூச்சி கூட வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பூச்சிலாம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு துணியை நம்ம கட் பண்ணி டேப் போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடலாங்க. இதனால நமக்கு கரப்பாம்பூச்சியும் வராது, கொசு தொந்தரவும் இருக்காதுங்க. ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். இதுலேருந்து பேட் ஸ்மெல்லு கூட நமக்கு வராது. நமக்கு எப்போ தேவையில்லையோ அப்போ இந்த துணியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வேறு துணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ராத்திரி படுக்க போகும்போது சிங்க்குக்கு மேலே கூட இந்த மாதிரி இருக்கிற பகுதியில் கூட நமக்கு கரப்பாம்பூச்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு பழைய வடிகட்டி இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதனால நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.